வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். மழை பார்த்தீங்கன்னா சரியான மழை. இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி சனிக்கிழமை, மணி சாயங்காலம் டைம் ஆகுதுங்களா. இப்போ மழை பார்த்தீங்கன்னா விட்டு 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 பேஞ்சிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு மழை பார்த்தீங்கன்னா பெரிய மழை, நல்ல மழை பேஞ்சுதுங்க. அப்புறம் அப்பப்போ அப்பப்போ கார்த்திகை மாதம்னு அந்த விட்டு விட்டு வரும்னு சொல்கிற மாதிரி சாப்பிட்டு அணங்கழுவுறதுக்குள்ளே ரெண்டு தடக்கா மழை வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வர்ற நிற்க வர்ற நிற்க இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லாவே தூரிட்டே இருக்குதுங்க. ஒரு கேப் ஒரு முசு கிடைக்குது. அப்புறம் அப்படியே மறுக்கா பெய்யுது. இன்றைக்கி சேல்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன தகவல்னு என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா? அதில் சேல்ஸ் கில்ஸ் இருக்குதா? நல்லா அட்வான்ஸ் போட்டவங்களாம் பிடிக்கிட்டு அப்புறம் வேறு மாடு கொண்டார. இப்போ அட்வான்ஸ் போடாத மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு இருக்குதுங்க. இப்போ அதை காட்டுறேன். எல்லாம் கடித்துறைகள்லாம் வதித எப்படி என்ன வேணும்னு பாருங்க. அந்த ஒரு மாடு சென மாடு, மாடு சின்ன மாடுதான் இருங்க. நான் அந்த சாலை கட்டிக்கிறது காட்டுறேன். இந்த சாலைக்குள்ளையும் கட்டிக்கிற மாடுகள்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள் இருக்குதுங்க. கார்த்திகை ஒன்றாம் தேதி அந்த ஐயப்ப பெருமான் சபரிமலை சாஸ்தா நம்மளை எல்லாம் காப்பாற்றி பக்கத்தானே பாதுகாக்கிட்டு. இப்போ இன்றைக்கி எப்படி மாடுன்னா அந்த ஒரே மாட்டை மட்டும் காட்டுறேன். இதில் அந்த ஒம்பது மாடு இப்போ ஓட்டினாலுங்க, அதில் இப்போ போட்டால் நேற்று போட்ட வீடியோவில் பாய்க்கெல்லாம் அட்வான்ஸில் நிற்கிது. அட்வான்ஸ் போட்ட மாடுகள் எல்லாம் விட்டு இந்த ஒரு மாடுங்க நம்ம நேற்று போடுற மாடுல மூணாவது மாடு இது. நான் முப்பத்தஞ்சு ரூபா விலை போட்டிருந்தேன். செனை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உறுதியான செனை. கறவை வந்துங்க மாடு அளவு மாடுதே. இப்போ மழையினால உள்ள கட்டிக்கிறேன், மாடு அளவு மாடுதானுங்க. கறவை அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் இப்போ நீங்கள் கறந்துக்கலாம். செனை வந்து நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். அன்னைக்கு நாலு மாதத்துக்கு மேலேன்னு சொல்லியிருப்பேன். அது எப்படிங்க நான் அன்னைக்கு செனைக்கு நான் வாங்கிட்டு வர்றேன் செக் பண்ணி, அவங்க அஞ்சு மாதம் சனின்னு நாலரை மாதம் சனின்னு சொன்னாங்க. அதை வச்சு நம்ம காலையில் ஆறு மணிக்கு அன்றைக்கி வீடியோ பாருங்க தெரியும், வீடியோ போட்டிருப்பேன். அதுக்குள்ளே நம்ம செக் பண்ணுற டாக்டர் வர முடியாது, பத்து மணிக்கு மேலே தான் வருவாங்க. அப்போ பால் கறக்காதுக்கு முன்னே வீடியோ எடுத்துகிட்டு நான் செக் பண்ணுறேன். அவர் மூணுலேருந்து மூன்றரை மாதம் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சுழி மாடுன்னு சொல்லியிருக்கிறது. ஆறு பல்லு கெடேரி, அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் இப்போ கறந்த பண்ணிங்க. மாடு அளவு மாடு அனுசரித்து தர்றேன். கொண்டு போய் நீங்கள் பத்து இது பேர் சொல்லி கறக்கலாம். கோணா நாயா எல்லாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் மீதி நடப்பில் எப்படின்னு சொல்கிறேன். அட்வான்ஸ் போட்ட மாடா அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு நீங்கள் கேட்க மாட்டேங்க. ஏன்னு கேளுங்க, அது எல்லாமே நம்மளுக்கு வேணும். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் எல்லாம் பிடிச்சிக்குவாங்க. அந்த ஒன்று ரெண்டு அது நான் வீடியோ போடுறேன். எல்லாமே அப்படி இருக்க மாட்டாங்க, ஒன்று ரெண்டு தான் அடக்காது. அதை நான் வீடியோ போடுறேன், பார்த்துக்கலாம். இந்த மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஆறே பல்லு செனை மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் இப்போ நீங்கள் கறந்தே வந்து பிடிச்சி போகலாம். மாடு சின்ன மாடு, இளங்கல்லையெல்லாம் ஏழு எட்டு பால் வந்துடும். அளவு மாடுதான், ஆனால் கறவை தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் என்ன தளவு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ வரக்கு நைட் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி விற்கலினாலும் வித்தாசினாலும் வித்தாசினாலும் வச்சு போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட மடியோட எடுத்து போடுற பாருங்க. ஆனால் கொண்டு போய் வளர்த்துங்க, பேரும் புண்ணியமாக இருக்குது. சுழிங்கிறது வந்து நம்ம விற்கிற அன்னைக்கு வந்து சொல்லுவாங்க. அந்த ஒன்றை தவிர பாக்கி எந்த குறையும் நீங்கள் யோசனை பண்ணி பக்கத்து ஊரில் பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் விசாரிச்சு பாருங்க, நல்லா இருக்குது. இருக்கிறவங்க பயப்பத்தி தான் பண்ணுவாங்களே தவிர ஒரு சுழினால ஒரு தப்பே கிடையாது. நான் பெரிய பெரிய பண்ணைகளில் ஒரு ஐம்பது மாடு அறுபது மாடு வச்சுருக்கிறவங்க, அஞ்சு மாடு ஆறு மாடு வச்சுருக்கிறவங்க, ரெண்டு மாடு வச்சுருக்கிறவங்க எல்லாம் நிறைஞ்ச சுழி மாடு கட்டியிருப்பாங்க. நல்லா இருக்குது, மனம் போல் வளர்ந்தும் நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை. கொண்டு போய் காட்டி நல்ல முறைக்காரங்க. வியாபாரி வந்து அது அப்படி இது அப்படி, அந்த சுழி இருந்தால் அங்கிட்ட ஆகுது, இந்த சுழி இருந்தால் இங்கிட்ட ஆகுதுன்னு நம்மளுக்கு என்ன சொல்லியோ அப்படித்தான். மாட்டு சுழியை பற்றி கண்டிப்பாக தப்பு வராது. நீங்கள் கொண்டு கட்டிக்காரங்க, அதுக்கு தகுந்த விலை நான் அனுசரித்து தர்றேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடு விற்காம இருக்குது, அது விற்று அனுசரித்து தர்றேன். கொண்டு ரெண்டு நேரம் நீங்கள் ஒம்பது லிட்டர் பால் கறந்து போட்டு மடி வசதி விற்றுக்கலாம், இல்லை நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பில். வச்சு பத்து ஈத்து கறக்கிற மாடு ஆறே பழுத்த. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடிக்கடி வீடியோ கம்மியான ரேட்டில் போடுறேன். சீக்கிரம் சீக்கிரம் போடுறதுக்கு மாடுக்கு நம்ம கம்மியான ரேட்டில் கிடைக்கணும். இங்கே நம்மகிட்ட மாடு வாங்கிட்டு போகிறவங்க நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பத்து பர்சன்ட்டு இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க சொல்கிற மாதிரி பள்ளிக்கூடத்து குழந்தைங்க கட்சி எந்த போச்சு பைக்கு பைக்கு ஜிப்பு எந்த போச்சுன்னு பள்ளிக்கூடம் போகாத சாக்காடுக்கு ஒரு ஒரு குழந்தைங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதில் இது இதில் சம்மர் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வாங்குற பக்கம் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அப்படி சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு மாடு கிடைக்காது. அதனால் நான் உண்டானதை சொல்லி போடுறேன். ஒரு சனையாக கொண்டு நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு குளத்துலேயே தேவையில்லை. சனையை செக் பண்ணிட்டீங்க, உங்கள் மனசு நிம்மதியாகிக்குதா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மழை நல்லா பெய்யிட்டு நாடெங்கும் நல்லா இருந்தால் கேடெங்கும் வராது. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.